ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கே அணியுடைய மோசமான பர்ஃபார்மன்ஸ்னால் ரொம்பவே கடுப்படைந்த சிஎஸ்கே அணி இணை உரிமையாளரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் தற்போது அணி மீது கடுமையான நடவடிக்கையை எடுக்க போகிறாங்க. அதனால் தற்போது சிஎஸ்கே தன்னுடைய கடைசி லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா அணியில் இருக்கக்கூடிய ஏழு சீனியர் வீரர்களை ஓரம் கட்டிவிட்டு முழுக்க முழுக்க தற்போது இளம் வீரர்கள் அடங்கிய ஒரு அணியாக கடைசி போட்டியில் களமிறக்கி டெஸ்ட் பண்ண போகிறாங்க. இதன் மூலமாக தற்போது கேப்டன்ஷிப்பும் பார்த்தீங்கன்னா இளம் வீரருடைய கைக்கு போக போகுது. இந்த போட்டியில் மகேந்திர சிங் தோனியை ஒரு மென்டராக வெளியில் இருக்க போகிறாங்க. இதன் மூலமாக தற்போது பிளேயிங் லெவனில் இருக்கக்கூடிய வீரர்கள் யார் யார் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டும் வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே இந்த தொடர் முழுக்க மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. கடைசியாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமே மூணு போட்டிகளில் மட்டுமே சிஎஸ்கே வெற்றி பெற்றிருக்காங்க. பதிமூணு போட்டிகளில் விளையாடி பத்தில் தோல்வி அடைந்து தற்போது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. சிஎஸ்கே அணி தன்னுடைய முதல் போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக வெற்றி பெற்றாங்க. அதற்கு பிறகு சீசன் மிடில் பார்த்தீங்கன்னா அவங்க லக்னோ அணிக்கு எதிராகவும் அதற்கு பிறகு சமீபத்தில் கொல்கத்தா அணிக்கு எதிராகவும் வெற்றி பெற்றாங்க. தற்போது மீண்டும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக ஒரு நல்ல நிலைமையில இருந்த போதிலும் இந்த போட்டியில் தோல்வி அடைந்துட்டாங்க. பதினாலு ஓவருக்கு நூற்றி நாற்பது ரன்களை குவித்து நல்ல வலுவான நிலைமையில இருந்த போதும் கடைசி ஆறு ஓவர்களில் சிஎஸ்கே அணிக்கு பெரிய அளவில் பவுண்டரி கிடைக்கவில்லை. மகேந்திர சிங் தோனி அவர்களால் முன்பு போல தற்போது போட்டியை வெற்றிகரமாக ஃபினிஷ் பண்ண முடியலை. கடைசி கட்டத்தில் இரண்டு ஓவருக்கு வெறும் பதிமூணு ரன்களை சிஎஸ்கே அணி எடுத்தது தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் அமைந்தது. பேட்டிங்க்கு சாதகமான ஒரு மைதானத்தில் நூற்றி எண்பது அப்படின்றது ஒரு குறைவான ஸ்கோர் போலவே தெரிஞ்சது. இதனால் அடுத்த இரண்டாவது இன்னிங்ஸில் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த ஒரு ஸ்கோரை ரொம்ப ஈஸியாக வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக சிஎஸ்கேவுடைய பவுலிங் ரொட்டேஷன் ஆப்ஷன் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. டெத் ஓவரில் நூர் அகமது போன்ற சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது அவங்க ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள் யாருமே வந்து சரியாக விளையாடுவது கிடையாது. இளம் வீரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரேவும் டெவால்ட் பிரேவிஸும் இந்த போட்டியில் சிறப்பான பங்களிப்பு அளித்தாங்க. அவங்கள தவிர யாரும் சரியாக விளையாடாததன் காரணத்தினால இந்த போட்டியில் சிஎஸ்கே தோல்வி அடைந்தாங்க. இதனால் தற்போது அணியின் இணை உரிமையாளரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. தற்போது அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள் ஒவ்வொருவரையும் தற்போது தூக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு பேர் தற்போது பிளேயிங் லெவனில் இருந்து ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே சிஎஸ்கே அணிக்காக களமிறங்கிய டெவான் கான்வே, அதே போல் ரச்சின் ரவீந்திரா மற்றும் ஜெய்சங்கர், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி, ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ரவீந்திர ஜடேஜா இவங்க ஏழு பேரையும் தற்போது அணியில் இருந்து ஓரம் கட்டிவிட்டு இவங்களுக்கு பதிலாக முழுக்க இளம் வீரர்கள் அடங்கிய ஒரு அணியாக பிளேயிங் லெவலில் களமிறக்க போகிறாங்க. இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்களே கேப்டன் கிடையாதாம். அவருக்கு பதிலாக ஒரு இளம் வீரரை கேப்டனாக நியமனம் பண்ண போகிறாங்களாம். மகேந்திர சிங் தோனி ஒரு மென்டராக அணியை வெளியில் இருந்து வழிநடத்த போகிறாங்க. அடுத்த சீசனுக்கு முன்னோட்டமாக இந்த ஒரு போட்டி இருக்க போகுது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. தற்போது குஜராத் அணிக்கு எதிராக கடைசி லீக் போட்டியில் சென்னை அணி விளையாட இருக்கக்கூடிய நிலைமையில தற்போது சிஎஸ்கேவுடைய மேனேஜ்மெண்ட் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவு தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ் கிட்ட பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதன் மூலமாக அடுத்த வருடம் சீசன் துவக்கத்தில் இருந்தே ஒரு வலுவான அணியை பில்ட் பண்ணுவதற்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதனால் குஜராத் அணிக்கு எதிரான சிஎஸ்கே உடைய போட்டி மீது எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.